Hi friends, welcome to tamil pasanga. நாங்கள் இன்றைக்கி நம்ம ஒரு news பார்க்க போகிறோம். அந்த news என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்து அதில் உள்ள தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு மூணு வயசு குழந்தை வந்து அழும்போது கண்ணில் கண்ணீர் வராமல் கண்ணீருக்கு பதிலாக ரத்தம் வர்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைக்கு கண்ணில் கண்ணீர் பல ரத்தம் வர்றதை பார்த்து அவங்க பெற்றோர் வந்து அதிர்ச்சி அடைஞ்சு பக்கத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தைக்கு வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வர்றதா மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹைமோட்டிக் ரோசில் அப்படிங்கிற நோய் வந்து இந்த குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தை வந்து இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறனால சரியான சிகிச்சை அளிக்கப்பட்டு வர்றதுனாலையும் இதோட பாதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணில் வரக்கூடிய அந்த ரத்தங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டு வர்றதாகவும் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தையோட பெற்றோர்கள் வந்து இந்திய பிரதமர் மோடி மற்றும் தெலுங்கானா முதல்வர் ரெண்டு பேர்கிட்டையும் தங்கள் குழந்தைக்கு சிகிச்சைக்கு தேவையான உதவிகள் நீங்கள் செஞ்சு தரணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை பார்க்குற ஒரு அளவுக்கு நல்ல ஸ்டேஜில் இருக்கிற இருக்கிறவங்க கூட இந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கலாம், ஹெல்ப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைக்கு வந்து இந்த மூணு வயசில் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த குழந்தைக்கு நம்மளால் முடிஞ்ச எல்லா உதவியும் பண்ணி கொடுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.